வந்து சாம்பார் வச்சு குடமிளகா ஆம்லெட் போட்டு இது பண்ணலாம். ப பச்சை பட்டாணி வறுவல் பண்ணலாம். வாங்க. க எண்ணெயை காய வச்சு கடலை பருப்பு போட்டாச்சு, தாளிப்பு வடகம் போட்டாச்சு, வெங்காயம் போட்டாச்சு, வதங்கட்டு கருவேப்பிலை போட்டாச்சு. இது ப இது சாம்பார் கொதிச்சுக்கிட்டு இருக்கு. கத்திரிக்காய், முருங்கைக்காய், அவரைக்காய் சாம்பார் நல்லா கிண்டி விட்டுக்கலாம், ஊற்றிக்கலாம். ஆ இது சட்டியை காய வச்சுக்கலாம். அடுப்பத்தை வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். எல்லா பக்கம் போகிற மாதிரி நம்ம இது பண்ணிக்கலாம். மிளகா கழுவிக்கலாம். மிளகா நறுக்கிக்கலாம். சரியா? சட்டி காய வச்சுக்கலாம். இந்த கேப்சிகத்தை இதில் ஊற்றணும். திருப்பி போட்டுக்கலாம். வெங்காயம் பச்சை மிளகா வதக்கி வச்சிருக்கேன். அதோட கொஞ்சம் முட்டையை போட்டுக்கலாம். ஏன்னா ஒரு பச்சை வாடையா இருக்கக்கூடாதுல்ல, அதனால தான் இப்போ கொஞ்சம் நல்லா இது பண்ணிக்கிறது. ம் இப்போ அடிச்சு வச்சு இதை இதை ஊற்றலாம். வேகட்டும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு பொடி போட்டுக்கலாம். ரெண்டு ஜீரகம் வெடிக்க கழுவி இருக்கக்கூடாது சாமி. சோப்பில் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது இது வந்து இதை எடுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், பட்டாணி உருளைக்கிழங்கு வச்சிருக்கோம், அதை போட்டுக்கலாம். இந்த ஆக்சிடென்ட் இந்த ஆக்சிடென்ட்டை காட்டிடுறாங்க. இதை கொட்டிடுங்க.
வேகட்டும். மிளகாத்தூள் போட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ், மிளகாத்தூள் போட்டுக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உருளைக்கிழங்கு பட்டாணி பொரியல் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஈஸியானது இது.
நீங்கள் இதுவரை
எப்படி இருக்குன்னு பாருங்க. சாப்பாடு போடலாம் ஃப்ரெண்ட்ஸ். கேப்சிகம் இதை ரெடி ஆயிடுச்சு, எடுத்துடலாமா? நல்லா இருக்கு பாருங்க, நல்லா வெந்துருச்சு. மூடி வச்சிடலாம். தியானத்துக்குரிய வசனம், கர்த்தாவே உமது கிரியைகள் எவ்வளவு மகத்துவமானவைகள். சங்கீதம் தொண்ணூத்தி ரெண்டு அஞ்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you.